இந்த கட்சி என்ன ஆகும், தலைவர் இதுலேருந்து மீண்டு வருவாரா? ஆனால் இவ்வளோ ஒரு பிரேவ் ஹார்ட்டாக ஒரு இரும்பு ம மனிதராக அவர் திரும்பி ஃபீனிக்ஸ் பறவையாக திரும்பி எழுந்து வருவார்ன்றது எங்களுக்குமே ஒரு கொஷினாக தான் இருந்தது. தன்னை விரும்ப ஒரு ரசிகர் கூட்டம், தன்னை கொண்டாடும் ஒரு கூட்டம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, அண்ணன் அப்படி தான் பார்க்குறாரு எல்லாரையுமே. டிவி கேட்டது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாலே நம்ம அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நாற்பத்தோரு உயிரினும் போது அண்ணன் எப்படி இதுலேருந்து மீண்டு வர போகிறாரு, நம்ம கட்சியோடைய எதிர்காலம் என்ன, இல்லை நம்ம தமிழ்நாடோட தலையெழுத்து இது தானா, இனிமேல் காலத்துக்கும் அடிமையாக தான் நம்ம இருக்கணுமா, நம்மளை மீட்டு கொண்டு வரதுக்கு ஒரு மீட்பாளர் வராருன்னும் போது அவருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. இல்லைங்க, இப்போது சின்ன வயசுலேருந்தே பெரியார் படிச்சிருக்கோம். எட்டாவது பாடப்புத்தகத்தில் பெரியார் தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் பெரியாரை பற்றி இருக்குது. ஆனால் நாங்கள் ஆழமாக அது என்னன்னு பார்க்கல. தலைவர் கொள்கை தலைவரை அறிவித்த பிறகு தான் ஓகே பெரியார் என்னன்றது ஓப்பன் பண்ணுறோம். நாங்கள் அம்பேத்கரை பார்க்குறோம், அம்பேத்கரை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது தான் உண்மையான அரசியல், மக்களுக்கான அரசியல்னா என்ன, அரசியல் யாருக்காக உருவாக்கப்பட்டது, விளிம்பு நிலை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அன்றாடங்காட்சிக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டம். அதை தூக்கி பிடிக்கிறதாக எங்கள் ஜனநாயகம் வராரு, அவரோட தோளோட தோளாக நாங்கள் நிற்கிறோம். பகவத் கேசரி அந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையாக ஒரு சிங்கம் நடந்து வர மாதிரி தான் இருக்குது.
என்ன நீங்கள் பிஹெச்டி முடிச்சுட்டு வந்தீங்க எங்களை தற்குறின்றீங்க? நீங்கள் அரசியல் ஒழுங்காக பண்ணியிருந்தா நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு வந்திருப்போம். அவர் பாட்டு அவர் படம் பா படம் நடிச்சுட்டு போயிருந்திருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வெயிட் பண்ணார்ல, ஏதாவது நல்லது நடக்கும்னு தானே வெயிட் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி வரையும் லியோ டூ வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு தான் படம் எடுத்திருந்தாங்க. நீங்கள் பண்ணதை பார்த்து தான் வந்து படம் வேணாம் ஒன்றும் வேணாம்னு ஒரு திங்க் பண்ணிட்டு அவர் வந்து முடிவு எடுத்துட்டாரு.
நடித்தா நல்லா தான் இருக்கும்ன்றதை விட படம் பிக் ஸ்க்ரீனில் தான் பார்க்க போகிறது இல்லை, நியூஸ் சேனலில் பார்க்க தான் போகிறோம்.
ம். ம். ஓகே.
எங்கள் தலைவனே எங்கள் மாஸ் டைலாக்கு, டேரக்டர் கிடையாது, ப்ரொடியூசர் கிடையாது, எதுவுமே இல்லாமல் எங்கால் நேராக லைவ்லேயே அடிக்க போகிறார்.
Okay, okay. ம். ம், ம்.
நிறைய பேரை,
ஓகே.
நிறைய வில்லனுங்க இருக்கிறாங்க எங்களுக்கு.
ம், ம், ம்.
அந்த வில்லனுங்களாம் லைவ்லேயே பயங்கரமாக பண்ண போகிறாரு. நம்ம எதுக்கு பிக் ஸ்க்ரீனில் போய் டிக்கெட் எடுக்க வேணாம், டிவிலே பார்த்துடலாம், யூடியூப்பில் பார்த்துருவேன்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
அதனால் டிக்கெட் எடுக்கிற லைனில் நிற்கிறது இதெல்லாம் தேவையில்லை. முப்பத்தி மூணு வருஷமாக என் கூட நீங்கள் பயணம் பண்ணதுக்கு உங்களுக்காக சினிமாவே விட்டுட்டு நான் உங்கள் கூட நிற்கிறதுக்கு வரேன்றாரு.
ம். எஸ். ம், ம்.
இதுக்கு மேலே எங்களுக்கு அவர் கூட இருக்கிறதுல பெருமை தான் இருக்குது.
ஓகே.
இதை யாரும் யாருமே பண்ண மாட்டாங்களே, யாரால் பண்ண முடியும்?
ஓகே.
இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் நினைக்கிறேன்.
இந்த கட்சி என்ன ஆகும், தலைவர் இதுலேருந்து மீண்டு வருவாரா? எங்களுக்காக அவர் மேலே அபரிமிதமான நம்பிக்கை இருந்தாலும், ஆனால் இவ்வளோ ஒரு பிரேவ் ஹார்ட்டாக ஒரு இரும்பு ம மனிதராக அவர் திரும்பி ஃபீனிக்ஸ் பறவையாக திரும்பி எழுந்து வருவார்ன்றது எங்களுக்குமே ஒரு கொஷினாக தான் இருந்தது. என்ன, ஏன்னா என்னை ஒருத்தர் பார்க்க வராரு, அந்த ஒருத்தருக்கு சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாலே நான் மனசு உடைஞ்சு போயிடுவேன். தன்னை விரும்ப ஒரு ரசிகர் கூட்டம், தன்னை கொண்டாடும் ஒரு கூட்டம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, அண்ணன் அப்படி தான் பார்க்குறாரு எல்லாரையுமே. ஒரு டிவி கேட்டது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாலே நம்ம அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நாற்பத்தோரு உயிரினும் போது அண்ணன் எப்படி இதுலேருந்து மீண்டு வர போகிறாரு, நம்ம கட்சியோடைய எதிர்காலம் என்ன, இல்லை நம்ம தமிழ்நாடோட தலையெழுத்து இது தானா, இனிமேல் காலத்துக்கும் அடிமையாக தான் நம்ம இருக்கணுமா, நம்மளை மீட்டு கொண்டு வரத்துக்கு ஒரு மீட்பாளர் வராருன்னும் போது அவருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது. உண்மையிலே இந்த கடவுளுக்கு என்ன கண் இருக்கா?
நீங்க ஏதாவது கூட்டத்துக்கு போனீங்களா?
எந்த கூட்டத்துக்குமா?
இது இவர் இது வரைக்கும் நடத்தின பொதுக்கூட்டம் எதுலயாவது கல
எல்லாத்துக்கும் போயிருக்கோம்மா.
எல்லாத்துக்குமே போயிருக்கோம். எல்லாத்துக்குமே ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், அதாவது
ஓ மைக்கு.
கரூருக்கு வந்து இது வந்து வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அந்தந்த மா ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், இந்திய அரசியல் வரலாறுலேயே கூட்டம் வேண்டான்னு சொல்கிற ஒரே ஒரு கட்சி தவெக தான்.
ஆ. ஓ. ம் ம். ம். ம் ம்.
வேணாம், என்னை பார்க்க யாரும் வராதிங்க, வயசானவங்க வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம். அது எந்த தலைவரும் இது வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்ணது கிடையாது.
மகளிர் வர வேண்டாம்னு முதற்கொண்டு சொல்கிறாரு.
ம்.
ஸோ ஏன்னா ஆர்கானிக்காகவே எங்ககிட்ட வந்து க்ரௌட் புல்லிங் பவர், கரிஷ்மா வந்து இன்றைக்கி இந்தியாவிலே தலைவர்கிட்ட இருக்கிற அளவுக்கு யார்கிட்டையுமே கிடையாது.
ம்.
நான் எனக்கு தெரிஞ்ச உலக அளவில் யார்கிட்டையும் இப்படி ஒரு க்ரௌட் புல்லிங், ஒரு கரிஷ்மா யார்கிட்டயா இருக்குதானே எனக்கு தெரியும்.
ம்.
எம்ஜிஆர் கிட்ட இருந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
பட் நாங்கள் பார்க்குறது இந்த ஒரு டெக்கெட்டில் இவர் தான்.
ஓகே.
ஸோ எங்களை வந்து வேண்டாம், திருச்சி, கரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், இதுக்கெல்லாம் வந்து அந்தந்த மாவட்டத்துலேருந்து அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க வந்தால் போதும், சென்னையிலேருந்துலாம் யாரும் வர வேண்டாம்.
ஓகே. ம். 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 ம்.
பட் மற்றபடி எல்லா கூட்டத்துக்கும், அண்ணனோட கூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே முதல் மாநாடு, ரெண்டாவது மாநாடு எல்லாத்துக்குமே நாங்கள் போயிருக்கோம்.
பொதுக்கூட்டம், ஃபஸ்ட்டு மா பொதுக்கூட்டம், செ செகண்ட் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாத்துக்குமே கலந்துருக்கோம் நாங்கள்.
பொதுக்கூட்டம்,
சரி, இப்போ ஜனநாயகன் கடைசி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதை ஒரு தெலுங்கு ரீமேக்குன்னு வேற சொல்றாங்க. தெலுங்குல பார்த்துருக்கீங்களா அந்த படத்தை யாராவது இங்க?
துப்பாக்கி, சாரி அது போக்ரி,
ஆ. ஆ.
போக்கிரி
போக்ரி தெலுங்கு ரீமேக் தான்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
இது ரீமேக்குன்றது ஒரு விஷயம் இல்லைங்க.
ஒக்கடு
ஓகே. கில்லி கில்லி.
கில்லி ஒன்று,
ம்.
ஓகே,
ம்.
கில்லி கில்லி
கில்லி.
கில்லி போக்ரி ஆமாம்.
ஆ.
ஓகே
கில்லி தான் ஒக்கடு. ஆமாம்,
ம்.
ஓகே ஓகே. இது பகவத் கேசரி அந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
யா ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று பார்த்துருப்பீங்க, உண்மையாக ஒரு சிங்கம் நடந்து வர மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
நீங்கள் பாலையாவோடலாம் கம்பேர் பண்ண முடியாது. இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாலையா வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல்.
அப்படியா? ஆ. ஓ.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாலையா
ஐயோ, இவ்வளோ இதா சொல்றீங்களே.
இல்லை இல்லை
ஆ.
அது உண்மைதானே.
பாலையா ஒரு ட்ரோல் மெட்டீரியல், சரிங்களா?
ஆ. ம்.
இங்கே அப்படி தான் இருக்குது.
ம்.
பட் தலைவர் வந்து எதை பண்ணாலும் அது வந்து யூனிக்காக தாங்க இருக்கும், சரிங்களா?
ம். ஓகே.
அந்த படத்தை அப்படியே ரீமேக் பண்ணியிருக்காங்களான்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ஓகே.
பட் அதோடைய ரிசம்ஷன் ஏதோ கொஞ்சம் சாயல் இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் அவர் சொல்ல வர விஷயம் மக்களுக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல், அரசியலை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும்.
ஒரு விஷயம் பாருங்க, பாலிடிக்ஸ்ன்றது வந்து இருக்கிறவனுக்காக கிடையாதுங்க. அந்த அரசியலமைப்பு சட்டம் உருவானதே வந்து இல்லாதவனுக்காக தான். இருக்கிறவனுக்காக அரசியல்னா மன்னராட்சி அப்படியே இருந்துட்டு போயிருக்கலாமே.
ம்.
தாத்தா, புள்ள, பேரன், அடுத்தது கொள்ளு பேரன், அப்படியே போயிட்டு இருக்கலாம். அடிமையாக துண்டு எடுத்து இடுப்பில் கட்டிட்டு மன்னர் ரோட்டில் போகும்போது குனிஞ்சு வணக்கம் வச்சுட்டு மன்னர் அங்கே மாளிகையிலேருந்து கேட்பார், எப்படி இருக்குது ம மந்திரிகிட்ட கேட்பார், முப்போகம் விளையுது, மாறி மும்மாறி பொழியுது, மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
குடிசையில் போய் பார்த்தா தான் தெரியும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இதை மாற்றுறதுக்காக உருவானது தான் ஜனநாயகம்.
ஜனநாயகம். அதுக்காக தான் டிவிக்கே வந்திருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்களும் அதை தானே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே. ஆ.
நீங்கள் ஒழுங்காக பண்ணால் மக்கள் ஏன் எங்கள் பின்னாடி வந்து நிற்க போகிறாங்க?
Okay, fine. ம்.
சரிங்களா?
புரியுது.
சிம்பிள். இப்போது மத்திய மத்தியில் ஒரு கவர்மெண்ட் இருக்குங்க, அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, தெளிவான அஜெண்டா இருக்குது.
ம். ம்.
அது நம்ம தமிழ் மண், பெரியார் மண், அம்பேத்கரை உள்வாங்கின மண். இங்கே அந்த அஜெண்டா எடுப்படாது. இங்கே பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும்னா எங்கள் உலகத்தில் ஆயிரம் அஜெண்டா சொல்லுவாங்க. கார்ல் மார்க்ஸ் ஒன்று சொல்லியிருக்காரு, மாவோ ஒன்று சொல்லியிருக்காரு, ஃபிடல் காஸ்ட்ரோ ஒன்று சொல்லியிருக்காரு, ஷேக்வாரா ஒன்று சொல்லியிருக்காரு, பிரபாகரா ஒன்று சொல்லியிருக்காரு. ஆனால் எல்லாத்துலேயும் பேஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே ரெண்டு சித்தாந்தம் தான். ஒன்று, நீங்களும் நானும் சமம்னு சொல்கிறது ஒரு சித்தாந்தம். இன்னொன்று, உங்களை விட நான் பெரியவன் அப்படின்னு சொல்கிறது ஒரு சித்தாந்தம். தமிழக வெற்றி கழகம் பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் போது நீங்களும் நாங்களும் சமம், அனைவரும் சமம். அந்த ஒரு இடத்துல நம்ம ஒன்றா சேர்றோம். இப்போ மத்திய மத்தியில் ஒரு கவர்மெண்ட் இருக்குது. அந்த கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், பிறப்பால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதான் நடக்குது.
ம். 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 ம்.
ஒரு பிறப்பால் ஒருத்தர் முதலமைச்சர் ஆகலாம்.
ம்.
பிறப்பால் நீங்கள் இந்த குடும்பத்தில் பிறந்தாலே போதும், நீங்கள் எந்த ஒரு பெரிய பதவிக்கும் வரலாம்.
ம்.
நீங்கள்
ஸோ இதெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் எந்த அரசியல்
ஆமாம்
உண்மையான ஜனநாயகன்,
பின்புலமும் இல்லாத விஜய்
ஆ
உண்மையான ஜனநாயகன்,
வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
தளபதி வந்திருக்காரு.
உண்மையான ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகன்.
ஓகே. ஓகே. ஃபைன். ஓகே.
எதுக்காக நான் இது கூட ரொம்ப அழுத்தமாக ஏன் சொல்கிறேன்னா, மத்தியில் மத்திய அரசில் இருக்க அஜெண்டா தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது.
ம். ம்.
ஆனால் இதை எதிர்த்து நாங்கள் ஒன்று பண்ணுறோம் நீங்கள் சொல்லிட்டு அது நடக்கலை இங்கே.
ம். ம்.
அது இங்கே நடக்கலை. உண்மையான திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்குது.
ம்.
திராவிடம்னா என்னன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
திராவிடம்ன்றது சமத்துவம், ஏற்றத்தாழ்வு இல்லாத சமத்துவம். அப்போது அந்த கட்சியில் உழைச்சி போஸ்டர் ஒட்டி கொடி கட்டி பேனர் கட்டி அடி உத வாங்கி ஜெயிலுக்கு போய் தேர்தலில் வெயிலில் லோல் பட்டு கஷ்டப்பட்டவன் இன்றைக்கும் போஸ்டர் ஒட்டிகிட்டு இருக்கான். உங்கள் வீட்டில் பிறந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நேற்று வரைக்கும் பவுலிங் சென்டர் வச்சுட்டு Cinema ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு நடிச்சிட்டு இருந்தவர் அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், இன்னார் வரணும் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் வந்த உடனே எம்எல்ஏ சீட்டு, உடனடி இளைஞரணி செயலாளர், உடனே துணை முதலமைச்சர்,
மந்திரி, அமைச்சர்.
ம்.
ஒன்று ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கொடுக்குறாங்க, துணை முதலமைச்சர் கொடுக்குறாங்க.
ம்.
இங்கே சமூக நீதியும் சமத்துவமும் எங்கே இருக்குதுன்னு நான் கேட்குறேன்.
ஓகே.
திரா திராவிடத்துடைய கொள்கை என்னன்னு கேட்டால் சமூக நீதி, சமத்துவம்.
ஸோ நீங்க வந்து இப்ப விஜய் ரசிகரா வந்து ஒரு டிவிக்கு தொண்டரா முழுசா மாறின
ஆமாம் ஆமாம்
அரசியல்னா என்னன்றது புரிஞ்சுக்கிறோம்.
ஒருத்தர்கிட்ட நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம்.
இல்லைங்க, இப்போ சின்ன வயசுல இருந்து பெரியார் படிச்சிருக்கோம். எட்டாவது பாடப்புத்தகத்துல பெரியார் தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் பெரியாரை பத்தி இருக்கு.
ஓகே.
ஆனா நாங்க ஆழமா அது என்னன்னு பார்க்கல.
ஓகே.
தலைவர் கொள்கை தலைவரை அறிவிச்ச பிறகுதான் ஓகே பெரியார் என்னன்ற ஓபன் பண்றோம் நாங்க.
ஓகே, அதுக்கப்புறம் நிறைய படிக்கவும் ஆரம்பிச்சிருக்கீங்க, புரிதல் வந்திருக்கு.
அம்பேத்கர் அம்பேத்கரை பார்க்குறோம், அம்பேத்கரை பார்க்குறோம், அம்பேத்கரை தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது தான் உண்மையான அரசியல். மக்களுக்கான அரசியல்னா என்ன, அரசியல் யாருக்காக உருவாக்கப்பட்டது, இருக்கப்பட்டவனுக்காக கிடையாது அரசியல். விளிம்பு நிலை தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அன்றாடங்காட்சிக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டம். அதை தூக்கி பிடிக்கிறதாக எங்கள் ஜனநாயகம் வராரு. அவரோட தோளோட தோளா நாங்கள் நிற்கிறோம்.
Okay fine. சரி, இந்த படத்துக்கு அப்புறம் அவர் நடிப்பாருன்னு எதிர்பார்க்கறீங்களா? அந்த நம்பிக்கை இருக்கா?
இல்லை, நடிச்சா நல்லா தான் இருக்கும். இல்லை, அதுக்கப்புறம் சேம் ஆயிடுவார்ல.
சேம் அது ஆணித்தரமா நம்புறீங்க?
ஆமாம். ஆணித்தரமா நம்புறோம், அடிச்சும் சொல்றோம்.
ஓகே. ஓகே, நீங்க நீங்க
உள் மனசு அவர் திரும்பி நடிக்கணுன்ற ஒரு ஆசை சொல்லுது. ஆனா வந்துட்டு எங்க அண்ணனை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் ஒரு முறை அதான் அந்த Cinema டைலாக் அவர் முடிவு பண்ணா அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டாருன்றது Cinema டைலாக்கா இருக்கலாம். ஆனா அவரோட ரியல் லைஃப்மே அதை தான் அவர் ஃபாலோ பண்ணுவாரு. அவர் இவ்வளவு நாள் வந்து எல்லாரும் சொன்னாங்க, மற்றவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க, அவர் இன்னும் அவர் வாயால சொல்லலை, அதனால இது ஊர்ஜிதப்படுத்த முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் அவர் மலேசியால அவர் வாயாலே சொல்லிட்டார், இது என்னோட கடைசி படம். ஸோ வந்து அவர் சொல்லிட்டு மாத்துறவர்லாம் கிடையாது. ஸோ உண்மை ஃபேக்ட் என்னன்னா அவர் இதுக்கு மேலே நடிக்க மாட்டார். சிஎம் ஆகிட்டு அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. ஏன்னா இங்கே வந்து நாடு ரொம்ப மோசத்துல இருக்கு. அதை திருத்துறதுக்கு
இந்த எலெக்ஷன்லயே அவர் வருவார்னு எதிர்பார்க்கறீங்களா?
கம்பல்சரி கம்பல்சரி மக்கள் மக்களுடைய அதாவது இங்க பாருங்க, அதாவது கட்டமைப்பு, இவங்க வந்து இன்னும் ரெண்டு வருஷம் ஆன கட்சி, நாங்கள் வந்து பழம்பெருங்கட்சி அப்படியெல்லாம் சொல்லலாம்.
கண்டிப்பா வருவார்.
பட் இப்படி சொன்னாலும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஃபேக்டில் அப்போ ஒருத்தரே வந்துடலாம்ல. இப்போ இவங்க ஜெயிக்கிறாங்க இல்லை அவங்க ஜெயிக்கிறாங்கன்னும் போது மக்கள் ஒரு மாற்றத்தை மாற்றி மாற்றி, ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஏ இல்லைன்னா பி, பி இல்லைனா ஏ, இப்படி போயிட்டு இருக்கு. தேர்ட் பார்ட்டியை அவங்க விடுறது கிடையாது. இங்கே மக்களோட அதாவது ஒவ்வொரு மக்கள் எல்லார் வீட்லேயும் அவருக்கான ஓட்டு இருக்குது. ஸோ அதை ரிசல்ட் அன்னைக்கு தெரிஞ்சுப்பாங்க. இப்போ ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சகர்கள் என்ன வேணால் பேசலாம், எல்லாமே இருபத்தாறோட ரிசல்ட் அவங்களுக்கு சொல்லிடும்.
ஓகே, நீங்க தலைவர் நடிப்பாரு உங்க தலைவர்னு எதிர்பார்க்கறீங்களா ஜனநாயகனுக்கு அப்புறம்?
நடிக்கணும் தான் மேடம் ஆசைப்படுறோம்.
வர்றோம். ஓகே, போயிட்டு இருக்காரு.
ஆனால் அவர் வேறு ரூட்டில் போயிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி நாங்களும் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம்.
நீங்க சிஸ்டர்?
யாருக்கு அவர் நடிக்கக்கூடாதுன்னு தோணும்? எல்லாருக்குமே நடிக்கணும்னு தான் தோணும். ஆனால் அவர் ஒரு ஒரு கோல் வச்சுருக்காரு. ஸோ அதுக்கு நம்ம சப்போர்ட்டாக தான் இருக்கணும். நம்மளோட ஆசையை வந்து அவர்கிட்ட திணிக்கக்கூடாது.
ஓகே, அது அவருடைய விருப்பம்.
அவர் முடிவு பண்ணிட்டாரு, இப்போ மலேசியாலே வந்து அவர் எமோஷ்னல் ஆகணும்னு நினச்சிருந்தாருன்னா ஆகியிருப்பார். ஆகியிருந்தா அதை ஒரு பெரிய விஷயமா மாற்றணும்னா மாற்றிருப்பாரு. அங்கே எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தாருன்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஒவ்வொரு விஷயமும் இப்போ கரூர் டைமில் கூட என் ப என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் ரோட்டில் வந்து உட்காரத்துக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்?
இஷ்யூ ஆயிருக்குமா இருக்காதா? அது எந்த மாதிரி அவர் ஹேண்டில் பண்ணார், எவ்வளோ மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணார். அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் போய் ரோட்டில் போய் உட்காந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து சைலண்ட்டாகவே சைலண்ட்டாக இருந்து என்ன நியாயமோ அதை வந்து அவர் வந்து ஒரு கோர்ட்டு மூலயமா போகணும்னு யோசிச்சார் பார்த்தீங்களா?
எஸ், சிபிஐ விசாரணை.
ஆ இது வந்து எங்களுக்கு வந்து அவர் ஒரு மோட்டிவேட் பண்ணுறாரு.
ம்.
அரசியல்னா இப்படி தான் போய் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த மாதிரி யோசிக்காதீங்க. இந்த மாதிரி அதாவது ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்.
ரூல்ஸ ஃபாலோ பண்ணுங்க.
எது எது எதுனாலும் வந்து சட்டப்பூர்வமாக நம்ம வந்து அணுகணும்.
ம்.
எது எந்த ஒரு விஷயமும் போராட்டம் வந்து தீர்வு கிடையாது.
ம்.
அதாவது அரசியல் வந்து பார்த்திங்கன்னா சாக்கடைன்னு நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள் வந்து.
ம். ம்.
இப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கிற வரையுமே வந்து நாங்கள் அரசியல் பா நான் வந்து பார்த்ததே கிடையாது. நியூஸ் சேனலே பார்க்க மாட்டேன்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் மட்டும்தான் பார்க்குறோம். என்ன என்ன விஷயம் வந்து
ஆமா.
ம்.
போயிட்டுருக்கு
கண்டிப்பா.
ம். ம்.
நீங்கள் நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ அவர் வந்து ஜனநாயகன் படம் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது.
ம்.
நடுவில் எந்த அப்டேட்டும் வராதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
நாங்கள் அது அதுக்கு நடுவில் நிறைய படம் வந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க மக்களும் சரி ஃபேன்ஸும் சரி, எந்த அளவுக்கு வந்து கொண்டாடி இருப்பாங்க நீங்களே பாருங்கள்.
ம்.
ஃபுல்லாக அரசியல் பக்கம் போயிட்டோம்.
ஓகே.
அரசியல் பக்கம் போகிறோம் போயிட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
ஏ என்ன இப்போ இப்போ ஆளுங்கட்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எதிர்கட்சி எந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்றத வந்து நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ Cinema டு அரசியல் மாறிட்டீங்க.
Cinema மாறிட்டோம். இப்போ ஜனநாயகனுக்கு அப்போ ஜனநாயகன் அந்த ஃபர்ஸ்ட் லுக் அந்த பாட்டு வந்தப்போ தான் சரி ஓகே அது அதை போய் மறுபடியும் பார்க்குறோம்.
ம். ம்.
மறுபடியும் நீங்கள் போய் பாருங்கள், வேறு ஏதாவது படம் வரட்டும், போய் பார்க்க மாட்டோம்.
ம். ஓகே.
ஏன்னா வந்து நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம்.
ஓகே.
நீங்கள் தற்குறி சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள், எங்களுக்கு அந்த மூளையில் கூட நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்.
ஓகே.
நீங்கள் தற்குறி தற்குறின்னா இப்போ நாங்கள் இத்தனை நாள் வந்து போஸ்டர் அடிச்சுட்டு படம் பார்த்துட்டு இருந்த பசங்க தான். நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
ம். ம்.
ஆமாம், அதனால் இப்போ என்ன, நாங்கள் இந்த பக்கம் அரசியல் வந்துட்டோம், கற்றுப்போம்.
ம்.
நீங்கள் என்ன எல்லாம் வந்து பிஹெச்டி படிச்சுட்டு வந்தீங்களா அரசியலில்?
ஓகே. ம்.
ஒன்றும் கிடையாதுல்ல.
அக்கா ஃபயர் மோடு போல.
இல்லை என்ன நீங்கள் பிஹெச்டி முடிச்சுட்டு வந்தீங்க எங்களை தற்குறின்றீங்க?
Okay, okay.
நீங்கள் அரசியல் ஒழுங்காக பண்ணியிருந்தா நாங்கள் பாட்டுக்கு அதே படத்தை அதே பாட்டை நாங்கள் பார்த்துட்டு எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு வந்திருப்போம்.
ஆ. ஓகே.
எங்களை பார்க்க வச்சதே நீங்கள் தான்.
ஓகே. ஃபைன்.
அவர் பாட்டை அவர் படம் பா படம் நடிச்சுட்டு போயிருந்திருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வெயிட் பண்ணார்ல, ஏதாவது நல்லது நடக்கணும்னு தானே வெயிட் பண்ணார். அதுக்கு முன்னாடி வரையும் லியோ டூ வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு தான் படம் எடுத்திருந்தாங்க.
ம். ம்.
நீங்கள் பண்ணதை பார்த்து தான் வந்து படம் வேணாம் ஒன்றும் வேணாம்னு ஒரு திங்க் பண்ணிவிட்டு அவர் வந்து முடிவு எடுத்துட்டார்.
ஓகே.
உடனே அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவர் இருபது வருஷமாக வந்து கட்டமைச்சிட்டு வந்திருக்காரு மக்கள் விஜய் மக்கள் இயக்கம் மூலயமா.
ம். ம்.
என்ன பண்ணார் என்ன பண்ணாருன்னா உங்களுக்கு இவ்வளோ வீடியோ இருக்கும் போதே என்ன பண்ணார் என்ன பண்ணாருன்னு கேட்குறீங்களே. விஜயகாந்த் சாரை வந்து கம்பேர் பண்ணுறீங்க, யார் யாரோ கம்பேர் பண்ண, நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க அரசியலுக்கு? நீங்கள் வரும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க? ஒன்றும் பண்ணலல்ல. நீங்கள் எடுத்து வைங்க, நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் வந்து நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம்னு நீங்கள் காமிங்க. நாங்கள் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னு காமிக்கிறதுக்கு இருக்குது. உங்ககிட்ட இருக்கா? ஒரு ப்ரூஃப் இருக்கா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் எல்லாம் வந்து விவசாய குடும்பம்ன்றீங்க, ஏழ்மையிலேருந்து வந்தோன்றீங்க, எப்படி இவ்வளோ சொத்து வந்தது உங்களுக்கு? சரி, அந்த சொத்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? மக்களுக்கு என்ன பண்ணீங்க?
ஓகே, இதை நம்ம அப்படியே அடுத்த அரசியல் இதுக்கு போயிடலாம். நீங்க வந்து நடிப்பார்னு எதிர்பார்க்குறீங்களா விஜய் அவர்கள்?
நடித்தா நல்லா தான் இருக்கும்ன்றதை விட படம் பிக் ஸ்க்ரீனில் தான் பார்க்க போகிறது இல்லை, நியூஸ் சேனலில் பார்க்க தான் போகிறோம்.
ம். ம். ஓகே.
எங்கள் தலைவனை எங்கள் மாஸ் டைலாக்கு, டேரக்டர் கிடையாது, ப்ரொடியூசர் கிடையாது, எதுவுமே இல்லாமல் எங்கால் நேராக லைவ்லேயே அடிக்க போகிறாரு.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
நிறைய பேரை, நிறைய வில்லனுங்க இருக்கிறாங்க எங்களுக்கு.
ஓகே. ம். ம். ம்.
அந்த வில்லனுங்களாம் லைவ்லேயே பயங்கரமாக பண்ண போகிறாரு. நம்ம எதுக்கு பிக் ஸ்க்ரீனில் போய் டிக்கெட் எடுக்க வேணாம், டிவிலே பார்த்துடலாம்,
ம். ஓகே.
அதெல்லாம் ரீல்.
ஓகே.
யூடியூப்பில் பார்த்துருவேன்.
ஓகே.
அதனால் டிக்கெட் எடுக்கிற லைனில் நிற்கிறது இதெல்லாம் தேவையில்லை.
ஓகே.
அதே மாதிரி முப்பத்தி மூணு வருஷமாக அவர் பின்னாடி இருந்தவங்களுக்கோசம் யாரும் அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்கன்றதை விட விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாருக்குமே பணம் தானே.
ம்.
இப்போ யார் தான் பணத்துக்கு ஆசைப்படல?
ம். Okay, okay.
ஆக்சுவலாக எல்லாரும் பணத்துக்கோசம் தான் ஓடிட்டு இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, பெரிய இடத்துல இருக்கவங்க இருக்காங்க. அவர் அதான் சொல்ல, முப்பத்தி மூணு வருஷமாக என் கூட நீங்கள் பயணம் பண்ணதுக்கு உங்களுக்காக சினிமாவே விட்டுட்டு நான் உங்கள் கூட நிற்கிறதுக்கு வரேன்றாரு.
ம். எஸ். ம். ம்.
இதுக்கு மேலே எங்களுக்கு அவர் கூட இருக்கிறது பெருமை தான் இருக்குது. இதில் இருந்தாலும் கஷ்டம் தான், பிக் ஸ்க்ரீனில் தான் பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் நாங்கள் பார்க்க தான் போகிறோம், நேராக பார்க்க போகிறோம்.
Okay. Okay, fine.
யாரும் சொல்லி கொடுத்து டைலாக் லிஸ்ட்லாம் கிடையாது, அவரே பேச போகிறாரு.
Okay.
இதை யாரும் யாருமே பண்ண மாட்டாங்களே, யாரால் பண்ண முடியும்?
Correct. Okay.
இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் நினைக்கிறேன்.
Okay. எந்த படம் அவரோட இது பார்ட் டூ வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மாஸ்டர்.
மாஸ்டர். ம். நீங்க?
அதான் எல்சியோட இது லியோ, ஏன்னா அவர் தான் அதை
எல்சியோடையது. ஆ.
ஐயோ
முடிப்பார், ரோலெக்ஸை இது பண்ணுறது எங்கள் லியோ தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதில் லியோ பெருசாகவும் காட்டலை, இல்லை லியோக்குன்னு தனி பார்ட் இருக்குன்னு சொல்லி தான் அந்த படத்தை முடித்தாங்க.
ம். ஓ! S, S. ஆ. ஆ. ஓகே.
ஸோ அந்த ஒரு இது வந்தால் நல்லா இருக்கும்ன்றது ஒரு ஆசை தான். ஆனால் அது நடக்க போகிறது இல்லை.
பார்த்திபனோட போயிடுச்சு, பார்த்திபனோட போயிடுச்சு.
ஆ.
லியோவை இதுக்கப்புறம் தான் பார்க்கலான்னு
ஓகே.
ஆமாம், லியோ அந்த படத்தில் பெருசாக
இருந்தோம்.
ம்.
காட்டவே இல்லை. லோக்கி அப்போ சொன்னது வந்து தனி பார்ட்டாகவே எடுப்போம், ரோலெக்ஸ்க்கு அவர் தான் லாஸ்ட்டு முடிப்பார் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ஓகே. இருப்போம். ம். எஸ், எஸ். ம்.
பட் அது இல்லைன்னு ஆயிடுச்சு.
கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி பார்த்திபன், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் லியோ.
ஆ. ஓகே.
Real life.
Leo பார்க்கணும், Leo பார்க்கணும் நீங்க தானே ஆசைப்பட்டீங்க.
பார்க்க போறாங்க.
Okay, fine. ரொம்ப நன்றி. ஆக்சுவலி ரொம்ப ஒரு நல்ல கலந்துரையாடலாவே இருந்தது. ஸோ வந்து கண்டிப்பா வந்து நடிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயத்துல தான் இருக்கு. காலம் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணும். ஸோ வந்து எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். Thank you so much எல்லாருக்கும். Thanks எல்லாருக்கும்.
Thank you, thank you, thank you.
Yeah.